ஹல்லேலூயா. கர்த்தரும் உலக ரட்சகருமான இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவரையும் வாழ்த்தி வரவேற்கிறேன். பிரியமானவர்களே, சௌக்கியமாக இருக்கிறீங்களா? இந்த நாளிலையும் கூட நம்மை சந்தித்துக் கொள்ளும்படியாக தேவன் கிருபை செய்திருக்கிறார். கிருபை செய்த தேவனுக்கு கோடான கோடி நன்றி செலுத்துகிறேன். நீங்களும் நன்றி செலுத்துங்க. அல்லேலூயா. கர்த்தருக்கு மகிமை உண்டாகட்டும். இந்த நாளிலையும் கூட என் அன்பு தேவ பிள்ளையே, ஆகா எழுதின தீர்க்க தரிசனத்தின் புத்தகம் 2வது அதிகாரம் 23வது வசனம், சேனைகளின் கர்த்தர் சொல்லுகிறார், செயல்தீபியேலின் குமாரனாகிய செருபாபேல் என்னும் என் ஊழியக்காரனே, உன்னை நான் அந்நாளிலே சேர்த்து கொண்டு உன்னை முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நான் உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சேனைகளின் கர்த்தர் உரைக்கிறார் என்று சொல் என்றார். அல்லேலூயா. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் நம்மை தெரிந்து கொள்வதற்கு காரணம் ஏன்? நம்முடைய வாழ்க்கையிலே ஆண்டவர் நம்மை ஏன் தெரிந்து கொண்டார்? வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களை நீங்கள் எல்லோரும் என்னிடத்தில் வாருங்கள் என்று சொன்னதுக்கு காரணம் என்ன? ஏன் ஆண்டவர் நம்மை தாயின் கருவிலே உருவாகும் முன்னே பெயர் சொல்லி அழைக்கிறார், தெரிந்து கொண்டிருக்கிறார்? எம் எலும்புகள் உருவாவதற்கு முன்பாக அவருடைய கண்கள் நம்மை கண்டது. காரணம் என்ன? என் அன்பு தேவ பிள்ளையே, இந்த உலகத்திலே தரித்திரவனாய் வாழ்வதற்காக அல்ல, பஞ்சத்திலே அடிபடுவதற்காக அல்ல, போராட்டத்திலே வாழ்வதற்காக அல்ல, பலவிதமான நிந்தைகளிலே வாழ்வதற்காக அல்ல. என் அன்பு தேவ பிள்ளையே, கர்த்தர் எதற்காக தெரிந்து கொள்கிறாராம்? நம்மை முத்திர மோதிரமாக அதிகாரமுள்ள மனுஷனாக கர்த்தர் அந்த பூமியிலே வாழும்படியாக கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறாராம். பிரியமானவர்களே, உங்களுடைய குடும்பத்தில் அல்லது உங்களுடைய வேலை ஸ்தலத்தில் அல்லது என் அன்பு தேவ பிள்ளையை ஒன்றும் கையில் இல்லை, வேலையும் இல்லை, ஒன்றும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வாழ்கிற இந்த காலகட்டத்தில் ஆண்டவர் உன்னை பார்த்து சொல்றாரு, உன்னை அந்த இடத்துல முத்திரை மோதிரமாக வைப்பேன் என்று சொல்லுகிறார். அந்த இடத்துல நீ அதிகாரமுள்ள மனுஷனாய் கர்த்தர் உன்னை வைப்பேன் என்று சொல்லுகிறார். நீ உன்னுடைய வேலையிலே மாத்திரமல்ல, உன் குடும்பத்திலே மாத்திரமல்ல, உன் சமுதாயத்திலே கர்த்தர் உன்னை முத்திரை மோதிரமாக கர்த்தர் வைப்பேன். இதுவரையிலும் உன்னை யார் என்று தெரியாமல் இருந்திருக்கலாம், உன்னை யார் என்று சொல்லி அறியாமல் இருந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டதனுடைய நோக்கத்தை இப்போ வெளிப்படுத்துகிறார். உன்னை முத்திரை மோதிரமாக ஒரு அதிகாரத்துக்குரிய மகனாக கர்த்தர் உன்னை மாற்றும்படியாக ஆண்டவர் உன்னை தெரிந்து கொண்டிருக்கிறார். மறுபடியும் ஆண்டவர் சொல்லுகிறார், உன்னை அதற்காகவே தெரிந்து கொண்டிருக்கிறேன். பிரியமானவர்களை, பயப்படாதிருங்க. இதுவரையிலும் உன்னுடைய முகம் மறைக்கப்பட்டிருக்கலாம், இதுவரையிலும் உன்னுடைய வாழ்க்கை மறைக்கப்பட்டிருக்கலாம், எல்லா விதத்திலும் நீ அவமானப்படுத்தப்பட்டிருக்கலாம். ஆனால் கர்த்தர் சொல்றாரு, இப்போ உன்னை அதிகாரமுள்ள மனுஷனாய் உன்னை உயர்த்த போகிறேன். அல்லேலூயா.
உன்னை அதிகாரமுள்ள மனுஷனாய் கர்த்தர் நான் உயர்த்த போகிறேன். உனக்கு ஒரு புது அதிகாரத்தை கர்த்தர் உனக்கு கொடுக்கிறேன். ஒரு புதிய அந்தஸ்தை உனக்கு நான் கொடுக்கிறேன். அதுக்காக தான் உன்னை நான் தெரிந்து கொண்டேன். பிரியமானவர்களே, கர்த்தர் உன் கூட பேசுகிறார் என்று சொன்னால் வெறுமையாய் உன்னை விடுவதற்காக அல்ல. அல்லேலூயா. தேவன் உன்னை உயர்த்தும்படியாக ஆண்டவர் உன்னோடு கூட பேசி கொண்டிருக்கிறார். அதற்காகவே உன்னை தெரிந்து கொண்டேன் என்று சொல்கிறார். நம்மை தெரிந்து கொண்டதற்கு நோக்கம் அதற்காக தான். பிரியமானவர்கள், நம்மை எல்லா விதத்திலும் இந்த உலகத்தை ஆளுகை செய்யும்படியாக ஆண்டவர் நம்மை அதிகாரமுள்ள மனுஷனாய் கர்த்தர் நம்மை தெரிந்து கொண்டிருக்கிறார். ஆகையால் ஒன்றுக்கும் பயப்படாதீங்க. கர்த்தர் நம்மை அதிகாரம் உள்ளவர்களாய் எல்லாவற்றிலும் கர்த்தர் நம்மை உயர்த்தி ஆசீர்வதித்து நம்மை மேன்மைப்படுத்துவார். உன்னை முத்திர மோதிரமாக வைப்பார். ஜெபிப்போமா? மகா இரக்கமும் கிருபை நிறைந்த அல்ல ஆண்டவரை நன்றியோடு துதிக்கிற நாளில் எங்களோடு கூட பேசின வார்த்தைகளுக்காக ஸ்தோத்திரம். எங்களை தெரிந்து கொண்டதனுடைய நோக்கம் ஆண்டவரே எங்களை முத்திர மோதிரமாக வைப்பதற்காக, அப்படியே எங்களை முத்திர மோதிரமாக வைத்ததற்காக நன்றி செலுத்தி ஜெபிக்கிறேன். இந்த நாளில் பிறந்தநாள் திருமணத்தை கொண்டாடுகிற ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறேன். ஒவ்வொரு அன்பு பிள்ளைகளையும் பிதா குமார் பரிசுத்தாவி நாமத்தினால நான் வாழ்த்தி ஆசீர்வதித்து ஜெபிக்கிறேன். ஆசீர்வதிங்கப்பா. ஒவ்வொரு ஊழியர்களையும் சபை சபை மக்களையும் கர்த்தர் ஆண்டவரை நினைவு கூர்ந்து கர்த்தரை எதற்காக தெரிந்து கொண்டேன் என்பதை அறிந்து அவர்கள் உமக்காக வாழ கிருபை செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். கர்த்தருடைய நாமத்துக்கு ஸ்தோத்திரம்.